பிப்ரவரி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆகிற விடாமுயற்சி படத்தை தமிழகத்தில் Red Giant Movies distribution பண்ண போகிறதா இப்போ அஃபிஷியலாகவே புது போஸ்டரோட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அஜித்குமாரோடைய ப்ரீவியஸ் மூவி துணிவு வாரிசு படத்தோட கிளாஷ் போட்டுச்சு. இந்த துணிவு படத்தையும் Red Giant Movies தான் தமிழகத்தில் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாங்க. பொதுவாக எந்த பெரிய ஹீரோக்களுடைய படங்களுமே பிப்ரவரி மாதத்தில் ரிலீஸ் பண்ண நினைக்கவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தோம்னா சூர்யாவுடைய எதற்கும் துணிந்தவன், அஜித்குமாரோடைய வலிமை படங்கள் தான் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகுச்சு. அதுவும் விடாமுயற்சி மாதிரி செகண்ட் ஒப்பீனியனில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. முதல்ல வலிமை படம் ஜனவரி பதிமூணாம் தேதி தான் ரிலீஸ் ஆகும்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் கொரோனாவால் போஸ்ட்போன் ஆகி பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகுச்சு. இதே போல் தான் ப்ரொடக்ஷன் டிலேவால் பொங்கல்லிருந்து பிப்ரவரிக்கு தள்ளி போய் எதற்கும் துணிந்தவன் படம் ரிலீஸ் ஆகுச்சு. பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகாததுக்கு மிகப்பெரிய காரணமே கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அந்த மாதத்தில் கிடையாது. வலிமையை தொடர்ந்து அஜித்குமாருடைய விடாமுயற்சி படமும் பிப்ரவரியில் வரப்போகுது. இதே பிப்ரவரியில் Red Giant Movies distribution பண்ணுற இன்னொரு மூவி தனுஷ் டைரக்ஷன் பண்ணியிருக்க நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இது பிப்ரவரி ஆறாம் தேதி தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. பட் விடாமுயற்சி படத்தால் போஸ்ட்போன் ஆகிருச்சு. நம்ம தமிழ் சினிமாவில் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகி எந்த படங்களும் இரநூறு கோடியை தொட்டதில்லை. ரெண்டாவது அதே போல் அஜித் கெரியர்லேயே எந்த படங்களும் இரநூறு கோடியை தொட்டதில்லை. அப்படின்னா விடாமுயற்சி பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகி இரநூறு கோடியை தொட்டால் அது அஜித்க்கும் பிக் ரெக்கார்டு, தமிழ் சினிமாலையும் ஒரு பிக் மார்க்கெட் ஓப்பனிங்னு தான் நான் சொல்லுவேன். ஃபெஸ்டிவல் டே கிடையாது, ப்ளஸ் வியாழக்கிழமையில படம் வருது. ஸோ ஓப்பனிங் டே கலெக்ஷனுக்கு Red Giant Movies எந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ணி வைடாக ரிலீஸ் பண்ணுறாங்கங்கிறது ரொம்பவே முக்கியம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முதல் பெரிய படம், அதுவும் பிப்ரவரி மாதத்தில் ரிலீஸ் ஆக போகுது. ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு எப்படி கொடுக்க போகிறாங்கன்றதையும் இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.